இப்போ கணவனும் மனைவியும் நல்லா பேசணுமா? நல்லா பேசணும்னு ஆசைப்படுறீங்களா? நிறைய நேரம் பேசணும்னு ஆசைப்படுறீங்க. ஒரு க நீங்கள் ஒரு காதலர்களாக இருக்கீங்க. காதலனும் காதலியும் நல்லா பேசணும்னு ஆசைப்படுறீங்களா? அதற்கு ஒரு நிப ஒரு விதிமுறை இருக்குது. என்னென்னா, இப்போ வந்து ஒரு கணவன் வந்து தன் மனைவியை நல்லா வீட்டில் உட்கார வச்சுட்டு வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், நான் உனக்கு தேவையான பணத்தை சம்பாதிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே உட்கார வச்சுட்டு அந்த மனைவிக்கு தேவையான நகைகள் எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறான்னா அவன்லாம் சரியாகவே பேச மாட்டான் மனைவிக்கிட்ட. ஏன்னா பேசுகிறதுக்கா பேசுகிறதுக்கு பதிலாக தான் அந்த மாதிரி பணம் கொடுக்குறாப்புல. வீட்டிலே உட்காரு, உனக்கு தேவையான நகைகளை வாங்கி தரேன், உனக்கு தேவையான எல்லா செலவையும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனது அன்பை வெளிப்படுத்துவதற்காக பணத்தையும் பொருளையும் கொடுக்குறாரு. அதனால் அப்படிப்பட்டவர் வந்து பேச மா அதிகமாக பேச மாட்டார் மனைவிக்கிட்ட, பேசவே வராது. ஏன்னா உனக்கு அன்பை வெளிப்படுத்துறதுக்கு தான் நான் தான் உனக்கு பணம் கொடுத்துட்டேன்ல, பணம் கொடுத்துட்டேன், உன் பொருள் கொடுத்துட்டேன், உனக்கு தேவையான ஆடைகளை வாங்கி கொடுத்துட்டேன், பத்தாக்குறைக்கு உனக்கு சாப்பாடு மூணு வேளை சாப்பாடு, அப்புறம் நகைகள்லாம் வாங்கி போடுறேன், இவ்வளோத்தையும் செஞ்சுட்டு உங்ககிட்ட பேச வேற செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நகை பணம் பொருள்லாம் வாங்கி கொடுக்குறாங்க பாருங்கள். வீட்டில் வீட்டிலேயே உட்கார வச்சு பெண்களை வேலைக்கு போக விடாமல். அப்படிப்பட்ட ஆண்களும் பெண்களும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க. ஏன்னா அன்பை வெளி பேசுகிறதுனாலே அது அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு நடைமுறை. நீ அன்பை வெளிப்படுத்துறதுக்காக நீ பேசுகிற வழக்கத்தை கடைபிடிக்காமல் அந்த ஒரு கணவன் மனைவியும், ஒரு மனைவிக்கு கணவன் என்ன சொல்ற என்ன கொடுக்குறான்? உணவு, இருப்பிடம், அப்புறம் ஆடைகள், பணம், பொருள், த நகைகள், இப்படி இந்த மாதிரி கொடுத்து பேசுகிற அந்த கடமையிலிருந்து தப்பித்து விடுகிறான். பேச வேண்டிய அவசியம் இல்லை. இது அதுக்கு பதிலாக தான் இது இது ஒரு லஞ்சம். நான் ஏன் உனக்கு பேசணும்? அதுதான் உனக்கு இவ்வளோ பண்ணுறேன்னே, என் அன்பு உனக்கு தெரியாதா? நான் பேசி தான் உன்கிட்ட வந்து நான் அன்பாக இருக்கிறேன்னு நிரூபிக்கணுமா? உனக்கு தான் எவ்வளோ பணம் கொடுக்குறேன், சம்பளத்தையே வாங்கி உன் கையில் தான் கொடுக்குறேன், அப்புறம் உனக்கு நகையெல்லாம் வாங்கி கொடுக்குறேன், புடவை வேறு வாங்கி கொடுக்குறேன், நல்லா சாப்பாடு உனக்கு போடுறேன், அப்புறம் வந்து தேங்காய் தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெய், குளிக்கிறதுக்கு சோப்பு, துணி சோப்பு, ஏர்பின்னு, பொட்டு, கண்மை, இப்படி எல்லாத்தையும் தானே உனக்கு நான் வாங்கி தரேன். இவ்வளோத்தையும் வாங்கி கொடுத்துட்டு உன்கிட்ட உட்காந்து வேற கதை வேற பேசுவாங்களா ஆ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நிறைய பேர் வந்து இந்த ஏன் வந்து கணவன் மனைவி பேசிக்கிற வழக்கமே இங்கே ரொம்ப குறைவு. பேசிக்கிற பேசி ஏன் பேச்சு வர மாட்டேங்குன்னா, ஏதாவது அன்பை வெளிப்படுத்துறதுக்காக நீ எதை கையில் எடுக்கிற? பேசணும்னு ஆசைப்படுறியா, இல்லை பணத்தை கொடுக்குறியா? பணம், நகை, பொருள், உணவு இதை கொடுக்குறியா, இல்லை பேச போறியா? உனக்கு பேசணும்னு விருப்பம்னா நீ உன் மனைவிக்கு இந்த மாதிரி பணத்தெல்லாம் கொடுக்காத, அவளை வேலைக்கு போக சொல்லு. உன்ன மாதிரியே அவளும் வேலைக்கு போகணும். ஒரு குடும்பத்துக்கு மாதம் இருபதாயிரரூபா தேவைன்னா அவள் ஒரு பத்தாயிரம் கொடு, நீ ஒரு இரு நீ ஒரு பன்னெண்டாயிரம் போடு. ஏன்னா நீ தான் குடும்ப குடும்பத்தோட தலைவன். இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் ஆண்கள் தான் குடும்பத்தின் தலைவன். தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் கூட ஒரு ரெண்டாயிரம் கொடுக்கணும். தலைமை பொறுப்புன்னா சும்மா அந்த ஒரு உணர்வு, நம்ம கூடுதலாக நம்ம கொஞ்சம் பணம் கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை, ஒரு ஆதிக்க மனப்பான்மைக்கு வழிவகுக்கும். அது தேவை.
அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் போடுங்க. ஒரு குடும்பம், நீ ஒரு ப கணவன் ஒரு பன்னெண்டாயிரம், மனைவி ஒரு பத்தாயிரம். அப்போது யாரும் யாருக்காகவும் பணம் எதுவும் கொடுக்கல. அவ குடும்பத்துக்காக மனைவி இப்போ ஒரு பத்தாயிரம் கொடுக்குற, கணவன் ஒரு பன்னெண்டாயிரம் கொடுக்குறான். குடும்பத்தின் பொருளாதாரம் எப்படி பூர்த்தி செய்யப்படுகிறது. அதை தாண்டி நீ மனைவிக்கு வந்து தங்க நகைகளை வாங்கி போடுறது அதெல்லாம் வச்சுக்கவே வச்சுக்காது. அப்படி வாங்கி வாங்கி போட்டால் நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்க மாட்டீங்க. ஒரு ம ஒருத்தர் நகைகளை வாங்கி கொடுக்குறது, விலை உயர்ந்த பரிசு பொருட்களாக விலை உயர்ந்த பொருட்களை கொடுக்கக்கூடாது. பரிசு பொருள்னால் அது ஒரு நூறுரூவாய்க்குள்ளே தான் இருக்கணும். நீ ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் பரிசு பொருள் கொடுத்தா அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி நீனும் திருப்பி செய்ய வேண்டிய கட்டாயம் வந்துடும். அதே நூறுரூவாய்க்கு நீ பரிசு பொருள் வாங்கி கொடுத்தா அதை எதிர்பார்க்க மாட்ட, நீ திருப்பி அதே மாதிரி செய்யணும்னு எதிர்பார்க்க மாட்ட. நிறைய ரூபாய்க்கு நீ பரிசு பொருள் கொடுத்தா திருப்பி அதை செய்யணும், எனக்கும் செய்யணும், நான் உனக்கு எப்படி ஆயிரம் ரூபாய்க்கு செஞ்சனோ அதே மாதிரி எனக்கும் நீ ஆயிரம் ரூபாய்க்கு ஏதாவது ஒரு பொருள் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நீ எதிர்பார்ப்ப. அதுவே நூறுரூவாய்க்கு நான் உனக்கு ஒரு பொருள் எடுத்து கொடுக்குறேன்னா நீ எனக்கு செய்யணுங்கிற அவசியம் இல்லை. அதுதான் அன்பளிப்பு. அந்த மாதிரி விலை குறைந்த விலையில் நீ அன்பளிப்புகளை கொடுத்துக்கோ. விலை அதிகமாக எதையும் கொடுக்காத, கடன் பட்டுருவாங்க, கடனாளி ஆகிடுவாங்க. அதனால் ஏன் ப மக்கள் பேசி நீ நல்லா கணவன் மனைவியும் நல்லா பேசணும்னு ஆசைப்படுறீங்களா? பேசினாதான் அதான் ஆளுமை, ஆளுமை அதிகரிக்குதுன்னு அர்த்தம். நல்லா பேசணும், அப்போ தான் வந்து பாலியல் உறவில் எந்த குறைபாடும் இருக்காது. நல்லா மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள், ஒரு தன்னம்பிக்கை வரும், தாழ்வு மனப்பான்மை இருக்காது, மகிழ்ச்சியாக வாழ்வு, ஒரு த ஒரு சுய பெருமை, ஒரு சுய மதிப்பீடு இருக்கும். நம்ம நல்லா பேசுகிறோம், நமக்கே நம்ம மேலே வியப்பு வரும். பேசணும் போது எப்படி பேசுவோம்? கற்பனை திறன், நல்லா கற்பனையாக பேசுவோம், மனைவியை புகழணும், அதெல்லாம் எப்போ வரும்? அந்த மாதிரி நீ வந்து மனைவிக்கு நல்லா சம்பா உட்கார வீட்டிலேயே உட்கார வச்சுட்டு நீ சம்பாதிச்சு கொடுத்துறேன்னு வையேன், நீ வேலைக்கு போக தேவையில்ல, நான் உனக்கு சம்பாதிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி வீட்டில் உட்கார வச்சே சம்பாதிச்சு கொடுத்தா உன் மனைவியை பார்த்தா உனக்கு வெறுப்பு தான் வரும். அட என்னடா பெரிய சுமையாக போச்சு, ஒரு அவள் அழகு உனக்கு வியப்பாக தெரியாது, வெறுப்பாக இருக்கும். அழகை பாராட்டணுங்கிற எண்ணமே வராது. ஏன்னா நீ ஏற்கனவே வந்து அவளுக்கு வீட்டிலேயே உட்கார வச்சு பணம் நகை எல்லாத்தையும் கொடுக்குற, இதில் வேறு அவங்கள வேறு புகழ வேற செய்வாங்களா? நீ சூப்பராக இருக்கேன்னு வேறு புகழ வேற செய்வாங்களா? அது தேவையில்லைண்ணா. இது அப்போது நீ புகழணும், உன் மனைவியை புகழணும், அதில் அவங்க சந்தோஷப்படணும் அப்படின்னா நீ இந்த மாதிரி ஒரு பெண் வந்து தனது கணவனிடமிருந்து அவன் நகையை வாங்கி தரணும், சம்பளத்தை வாங்கி என் கையில் கொடுக்கணும் அப்படின்லாம் எதிர்பார்க்காத. குடும்பத்துக்குன்னு ஒரு பொருளாதாரம் இருக்குது, அந்த பொருளாதாரத்துக்கு அதை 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 வந்து ரெண்டு பேரும் சரிசமமாக பகிர்ந்துக்கணும். சும்மா வந்து அவன் எல்லா சம்பளத்தையும் என்கிட்ட தான் கொடுக்கணும், நான் கேட்குறதெல்லாம் வாங்கி தரணும், அப்படி அந்த மாதிரி ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கவே கூடாது. அது ஒரு மோசமான கேவலமான நடைமுறை. அதனால தான் நிறைய பேர் பேசிக்கிறதே இல்லை, கணவன் மனைவி பேசிக்கிறதே இல்லை, பேசிக்கிற வழக்கமே கிடையாது. பிடிச்சிருக்கா பிடிக்கலான்னு கூட தெரில, ஏன் நாம் பேசிக்க மாட்டேங்கிறோம் அதுவே அவங்களுக்கு தெரில. ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்கா பிடிக்கலன்னு கூட தெரில. பாராட்டுகிற வழக்கம் கிடையாது. கணவனை மனைவி பாராட்டுவது, மனைவியை கணவன் பாராட்டுவது, அந்த வழக்கமே கிடையாது.
காரணம் என்னென்னா, அதெல்லாம் தேவையில்லை, அதுக்கு பதிலாக தானே பணத்தை கொடுத்துட்டோம். பணத்தை கொடுத்து அந்த கடமையிலேருந்து நாம் தப்பித்து விடுகிறோம். ஒரு மனைவியும் கணவனும் பேசுகிற அந்த பொறுப்பு இருக்குல்ல, ஒரு கடமை, ஒரு குடும்ப வாழ்க்கையில் நிலவுகிற அந்த கடமை, ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில் நிலவுகிற அந்த கடமை இருக்குல்ல, அதுலேருந்து தப்பிச்சிடுறாங்க. சும்மா இருக்கவே விரும்புகிறாங்க. பணத்தை கொடுத்துட்டா நம்ம சும்மா இருக்கலாம், அவகிட்ட புகழணுங்கிற அவசியம் இல்லை. அவளுக்கு தேவையான பணத்தை கொடுத்துட்டா, அவளை வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டு அவளை வீட்டிலே உட்கார வச்சு அவளுக்கு தேவையான பணத்தை கொடுத்துட்டா அவகிட்ட பேசணுங்கிற அவசியம் இல்லை, அவளை புகழணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு புரிதலில் மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதனால் ப பெண்களும் இந்த மாதிரி பணத்தை வாங்கும்போது அவங்களுக்கு நம்மளை புகழலையேன்னு கவலையும் கிடையாது. நம்மக்கிட்ட பேசலையே, நம்ம கணவன் ஏன் நம்மக்கிட்ட பேச மாட்டேங்கிறான் அப்படிங்கிற அந்த கவலையும் பெண்களுக்கு இல்லை. காரணம் என்னென்னா, அவங்க தான் வீட்டில், அதான் கணவன் பணத்தை கொடுக்குறான்ல, வீட்டிலே உட்கார வச்சுட்டு வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நகை, பணம், உணவு, பொருள், தங்க நகை எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறான்ல, அதிலே அவங்க திருப்தி அடைஞ்சிடறாங்க. மேற்கொண்டு பேசணும், நீ பேச தேவையில்லப்பா, நீ எனக்கு பணமாக கொடுத்துரு, நீ உன் அன்பை வெளிப்படுத்துறதுக்காக நீ என்கிட்ட பேச தேவையில்ல, கணவனாகிய நீ உனது அன்பை என்னிடம் வெளிப்படுத்துவதற்காக நீ என்கிட்ட பேசாத, போய் உன் சம்பாத்தியத்தை நீ எனக்கு தேவையானதை வாங்கி கொடு, நகையை வாங்கிட்டு வா, புடவை வாங்கிட்டு வா, நல்ல சாப்பாடு, நல்ல கறி வாங்கிட்டு வா, நான் பிரியாணி ஆக்கி தரேன். இதிலே இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம். பேசுகிறத நீ பேசுகிறத அதெல்லாம் தேவையில்லப்பா, உருப்படியாக இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு உன்னுடைய அன்பை பொருளாக கொடு, பணமாக கொடு, பேசி பேசி பேசுகிற அந்த அன்பு எனக்கு தேவையில்ல, உன்னுடைய அன்பை நீ எனக்கு சலுகை கொடு, சலுகையாக மாற்று, நான் வீட்டிலே உட்கார்றேன், அதுக்கு நீ எனக்கு அனுமதி கொடு, உனது அன்பை நீ அப்படியாக கொடு, அந்த மாதிரி கொடு, வீட்டிலே உட்கார வை, அதுதான் உனக்கு உண்மையான அன்பு, அந்த மாதிரி அன்பு தான் எனக்கு தேவை, நான் வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்கிற பற்றியா அந்த அன்பு தான் எனக்கு தேவை, பணம் கொடு, நகை கொடு, பொருள் கொடு, உணவு கொடு, இருப்பிடம் கொடு, இந்த அன்பு இதுவும் ஒரு அன்பு தான், இந்த அன்பு தான் எனக்கு தேவை. சும்மா பேசிக்கிட்டு உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், நீ அழகாக இருக்க, இந்த வேலையெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் வந்து ஒரு இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நீ பேசணுங்கிற அவசியமே இல்லை, போய் எனக்கு இந்த பொருளாக கொடு, பணமாக கொடு, உன் அன்பை நீ பணமாகவும் பொருளாகவும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் அப்படி ஒரு ஆண்களுக்கு பெண்களுக்கு இடையில அப்படி ஒரு ஒப்பந்தம். அதனால தான் கணவன் மனைவியெல்லாம் பேசுகிறதே கிடையாது. அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே பணம் எனும் நடைமுறையே கிடையாது. கடையில் போய் நீ எந்த பொருளையும் வாங்க மாட்ட, ஆடைகளை கடையில் போய் வாங்க முடியாது, நகைகளை கடையில் போய் வாங்க முடியாது, வியாபாரம் விற்பனை எதுவுமே கிடையாது, தொழிற்சாலை எதுவுமே கிடையாது. அங்கே எல்லாத்துக்குமே ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்கப்படுகிறது. எட்டு வயசுக்கு மேலே உள்ள எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அவங்கவுங்க நிலத்தில் அவங்கவுங்களுக்கு தேவையான உணவு உற்பத்தி பண்ணுறாங்க. அப்போ ஒரு கணவன் மனைவியும் பேசத்தான் செய்வாங்க. அன்பை வெளிப்படுத்துவதற்கு பேசுவாங்க. ஏன்னா கணவன் தனது மனைவிக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்க முடியாது, நகையை வாங்கி கொடுக்க முடியாது. நீ வீட்டிலே உட்காரு, உனக்கு தேவையான பணத்தை நான் சம்பாதிச்சுட்டு வரேன்னு சொல்கிறதுக்கு அங்கே பணம் எனும் நடைமுறையே கிடையாது. மனைவி அவளோட விளை நிலத்தில் போயிட்டு அவளுக்கு தேவையான உணவை உற்பத்தி பண்ணிட்டு வருவாள். கணவன் இவனோட விளை விளை நிலத்தில் போயிட்டு இவனுக்கு தேவையான உணவை உற்பத்தி செஞ்சுட்டு வருவான். அப்போது இவங்க ரெண்டுத்துக்கும் இடையில ரெண்டுத்துக்கு இடையில எப்படி அன்பை வெளிப்படுத்துவார்கள்? ஏன்னா என்னுடைய உணவை நான் உற்பத்தி பண்ணுறேன் கணவன், அது மாதிரி மனைவி அவளோட உணவை அவளோட உற்பத்தி பண்ணுறா. அப்படி இருக்கும்போது ஒரு கணவன் மனைவியை அன்பை எப்படி வெளிப்படுத்துவாங்க? பேசி தான் வெளிப்படுத்துவாங்க. நீ பேசு நான் கேட்குறேன், நான் பேசுகிறேன் நீ கேளு, உன்னை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னை பற்றி நீ என்ன நினைக்கிற, எப்படி இருக்குது, நல்லா இருக்கியா, சௌக்கியமாக இருக்கியா? அல்லது வந்து கணவன் மனைவியும் ஏ உன்னை பற்றி ஒரே நினப்பாக எனக்கு வந்துக்கிட்டே இருந்தது தெரியுமா, சதா உன்னுடைய நினப்பாக தான் இருக்குது, எனக்கு ஒரே கவலையாக வச்சு நீ ஏன் என்கிட்ட பேசவே இல்லை, காலைல எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேச வேண்டியதுதான். அதுதான் அன்பு. அது அப்போ வந்து இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் அவங்க அன்பை வெளிப்படுத்துவதற்காக பேசித்தான் ஆகணும். ஒரு தந்தை தனது மகனிடம் மகளிடம் அன்பை வெளிப்படுத்துவதற்காக பேசித்தான் ஆகணும். ஒரு தந்தை வந்து எட்டு வயசுக்கு உள்ள வரைக்கும் அந்த தந்தை வந்து தனது விளைநிலத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட உணவுகளை தனது குழந்தைகளுக்கு கொடுப்பார். எட்டு வயசுக்கு மேலே ஆச்சா அவங்களுக்கு தனித்தனி விளைநிலம் கொடுத்துருவாங்க, ஆண்களுக்கும் பெண்களுக்கும். அப்போ வந்து எட்டு வயசுக்கு மேலே உள்ள தனது மகள் மகன் இவர்களிடம் அந்த பெற்றோர்கள் இருக்காங்க, தாய் தகப்பன் எப்படி அன்பை பகிர்ந்து கொள்வார்கள்? உணவை பகிர்ந்துப்பாங்க. வச்சிருக்கிற உணவை நீ இந்தா நீ கொஞ்சம் சாப்பிடு, நீ கொடுத்துரு, நீ வச்சிருக்க எனக்கு கொஞ்சம் கொடு அப்படின்னு போனோம். அப்புறம் பேசுவாங்க. பேசுவதின் மூலம்தான் அன்பை வெளிப்படுத்துவாங்க. உன்னை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், உன்னை பற்றி எனக்கு ஒரே கவலையாக இருக்குது, நீ நல்லா சாப்பிட மாட்டேன்ற, ஏன் நான் கொடுத்த கொய்யாப்பழத்தை நீ வாங்கி சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அது மாதிரி ஒரே அன்பை வெளிப்படுத்தணும். ஜாலியாக சிரித்து பேசி அந்த மாதிரி சந்தோஷப்படுத்துவாங்க. அன்புன்னா அன்பை அதாவது அந்த மாதிரி சந்தோஷப்படுத்துவாங்க. பேசி நகைச்சுவை பே அந்த மாதிரி சந்தோஷப்படுத்துவாங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, ஏன் மக்கள்லாம் பெருசாக புருஷன் பொண்டாட்டிலாம் பேசுகிறது கிடையாதுன்னா, க இவங்க சந்தோஷப்படுத்துறதுக்காக என்ன பண்ணுறாங்க, கணவனை சந்தோஷப்படுத்துறதுக்காக மனைவியை சந்தோ கணவனை சந்தோஷப்படுத்துறதுக்காக மனைவி என்ன பண்ணுறா, அவனுக்கு ஆடைகளை துவைச்சி போடுறது, உணவை சமைச்சு கொடுக்குறா. கணவன் என்ன பண்ணுறான், மனைவியை சம்ப சந்தோஷப்படுத்துறதுக்காக அவள் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்குறான். அதனால தான் ரெண்டு பேரும் பேசுகிறதே கிடையாது. இவங்க சந்தோஷம். அப்போது இதெல்லாம் நீங்கள் செய்ய தேவையில்ல, அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைச்சுப்பாங்க, தயார் பண்ணிப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீ உன் அன்பை எப்படி எப்படி மற்றவங்கள நீ சந்தோஷப்படுத்துவ, உனக்கு கணவனை எப்படி சந்தோஷப்படுத்துவ, உனக்கு மனைவியை எப்படி சந்தோஷப்படுத்துவ? அப்போ தான் பேசுவாங்க. அவங்கவுங்க வே அவங்கவுங்க தேவைகளை, அடிப்படை தேவைகளை அவங்கவுங்களே பூர்த்தி பண்ணிக்கிட்டா அப்போ ஒருத்தர் மற்றவங்களை எப்படி சந்தோஷப்படுத்துவாங்க? அப்போ தான் பேசணும், பேசணும், நல்லா பாராட்டணும், புகழணும். அதுக்கு இணை எதுவுமே கிடையாது.
அதுக்கு எல்லாருமே அடிமையாயிடுவாங்க. அந்த அன்பு இருக்குல்ல, இப்போ உன்னை இப்போ பேசுகிறது அன்பு, பாசம், நீ அழகாக இருக்க, ஏ உன்னை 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 பார்க்காம என்னால் இருக்க முடியல, உன் நினப்பு எனக்கு வந்துருச்சு, அப்படியே நீ எனக்கு பண்ணல, அது எனக்கு நினச்சம்போது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு தெரியுமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படி இப்படின்னு எதாவது பேசி பேசி உருகி வழிஞ்சு ஓட வேண்டியதான். அந்த அளவுக்கு அன்பை வெளிப்படுத்துவதற்காக பேச வேண்டிய நிர்பந்தம் ஏன் இல்லாமல் போகுது அப்படின்னா, ஏன் கணவன் மனைவியெல்லாம் அதிகமாக பேசிக்க மாட்டேங்கிறாங்கன்னா, இவங்க அதை வேறு வழியில் அன்பை வெளிப்படுத்துகிறாங்க. பணமாகவும் வீட்டில் அடிப்படை தேவைகளை நீ ஒரு பணம் ஒரு பெண்ணை வேலைக்கு போக விடாமல் அவளுக்கு தேவையான பணத்தை கணவன் கொடுக்குறது, ஒரு கணவனை வீட்டில் உள்ள வேலைகளை செய்ய விடாமல் அவனை சோம்பேறியாக்கி அவனுக்கு இந்த மாதிரி அடிப்படை இது மாதிரி அன்பை வெளிப்படுத்துகிறாங்க, இது மாதிரி சந்தோஷப்படுத்துகிறாங்க. ஒரு கணவனை சந்தோஷப்படுத்துறதுக்காக ஒரு பெண் வந்து கணவன்கிட்ட பேச பேசுகிற வழக்கமே கிடையாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறா, வாய்க்கு ருசியாக சமைச்சு போடுறா. சமைச்சு போட்டு கணவனை சந்தோஷப்படுத்துகிறா. ஒரு கணவன் என்ன பண்ணுறான், மனைவியை சந்தோஷப்படுத்துறதுக்காக பேசுகிறதெல்லாம் கிடையாது. நீ நல்லா இருக்க அப்படி எதுவும் சொல்கிறது கிடையாது. நல்லா இருக்க, எப்படி இருக்க, உன்னை நினச்சா எனக்கு அப்படியே ஒரு நினப்பாவே வருது, இந்த மாதிரிலாம் பேசுகிறதே கிடையாது. அதுக்கு பதிலாக ஒரு மன ஒரு கணவன் தனது மனைவியை சந்தோஷப்படுத்துறதுக்காக என்ன பண்ணுறான், புடவை வாங்கி கொடுக்குறான், நகை வாங்கி கொடுக்குறான், நல்ல சாப்பாடு எல்லாம் வாங்கி கொடுக்குறான். அதனால் வந்து பேசிக்கிற வழக்கமே இல்லாமல் போச்சு. ஒருத்தர் தன்னை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதே தெரியாமல் போச்சு. அதனால் இந்த மாதிரியான அடிமைத்தன நடைமுறைகளிலிருந்து விடும்பொழுது தான் பேசுகிற ஆற்றல் நமக்கு பெருகும், பேச வேண்டிய கட்டாயம் வரும். அதாவது அவரவர் பொருளாதார தேவையை அவரவரே பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். கணவன் அவனுடைய பொருளாதார தேவை அவரை பூர்த்தி, மனைவி அவளுடைய பொருளாதார தேவையை அவளே பூர்த்தி பண்ணிக்கணும். அப்புறம் குடும்பத்தின் பொருளாதாரத்தை சரிசமமாக ப கொடுக்கணும். சரிசமமாக குடும்பத்துக்கு இருபதாயிரம் தேவைன்னா ஆளுக்கு பத்தாயிரம், கணவன் மட்டும் ஒரு ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா போடணும். இந்த மாதிரி வரும்போது இந்த மாதிரி வரும்போது தான் வேறு வழியே இல்லை, அவரவர்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்த பேச வேண்டிய கட்டாயத்திற்குள் தள்ளப்படுகிறார்கள். அந்த மாதிரி பேசியே ஆகணும். பேசுகிறது எவ்வளோ தன்னம்பிக்கை தரும். பேசுகிறவங்கள பார்த்தா பொறாமையாக பார்ப்பாங்க. ஒரு க எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் ஒருத்தர் நல்லா பேசுகிறாங்க, நல்லா அன்பு செலுத்தி ஜாலியாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள பார்த்தா பொறாமைப்படுவோம். அதனால் பேசுகிற வழக்கத்திற்கு எப்படி பேசு பேசுகிற வழக்கத்திற்கு எதெல்லாம் தடைன்னு இதில் நான் சொல்லிட்டேன் இந்த வீடியோவில். அதனால் பேசணும் அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அதற்கு சில கடமைகளை நாம் செய்ய வேண்டும், சில தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும்.